Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிர்லோஸ்கர் பவர் டில்லர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிர்லோஸ்கர்ல மேகா T15 model power tiller கூடவே கேஜிவிலும் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. பவர் டில்லருடைய HP 15 ஹெச்பிங்க. மாடல் 2024 மாடல். ரீசெண்டாக ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. 30 மணி நேரம் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பவர் டில்லர் கூடவே கேஜிவிலும் கொடுத்துறாங்க. செட்டாக இருக்கும் இடம் திருச்சி மாவட்டத்தில் இருக்குங்க. கீழே அம்மாப்பேட்டை கிராமத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 1,50,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. கிர்லோஸ்கர்ல மேகா T15 model power tiller தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.